கொதிக்கிற தண்ணில ரேஷன் புழுங்கல் அரிசியை கொட்டி பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. அதாவது ரேஷன் கடைகளில் கிடைக்கக்கூடிய புழுங்கல் அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. இந்த பேனுக்கு பதில் கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாம் எடுத்து வச்சிருக்கிற ரேஷன் கடை புழுங்கல் அரிசி அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா அப்படியே கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து விடுறேன். இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்ம ரேஷன் அரிசி நம்ம பயன்படுத்துகிறதா இருந்தால் பல மணி நேரம் நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறமா தாங்க பயன்படுத்துவோம். ஆனால் இந்த மெத்தடில் செய்யும் பொழுது அந்த மாதிரிலாம் நம்ம செய்ய வேண்டாம். ரொம்ப சீக்கிரமாகவே இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது அரைக்கிறதா இருந்தால் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னா சரியாக அரைப்படாது. ஆனால் இந்த மெத்தடில் செய்யும் பொழுது ஈஸியாக அரைப்பட்டுடும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாகிடும் இந்த அரிசி நல்லா சுடு தண்ணியில் பண்ணதுக்கப்புறமா. இன்னொரு விஷயம் நல்லா சுத்தமாயிடும். அதில் வரக்கூடிய எந்த வாசனையுமே இருக்காது, ரொம்ப ரொம்ப சுத்தமாயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், இந்த சூடான தண்ணியில் நம்ம அரிசியை ஊற வச்சதுனால அரிசி நல்லாவே அதில் இருக்கக்கூடிய நிறம்லாம் மாறி நல்லா வெண்மையாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நார்மலாக நம்ம புழுங்கல் அரிசியை உடைக்க முடியாது. அதுவும் ரேஷன் புழுங்கல் அரிசி இந்த மாதிரிலாம் உடைக்கவே முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது சில மணி நேரம் ஊற வச்சா தான் நல்லாவே ஊறும். இப்போ பாருங்கள், நம்ம பத்து நிமிஷம் தான் ஊற விட்டோம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு இன்னும் ரெண்டு மூணு தடவை நம்ம நார்மல் வாட்டருக்கு மாற்றி கழுவிட்டு தண்ணி வடித்து எடுக்கணும். நான் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் அதிலிருந்த சுடு தண்ணீர் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் மாற்றி ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணேங்க. இப்போ பாருங்கள், நாம் எடுக்கும் பொழுது அரிசி என்ன நிறத்தில் இருந்தது, இப்போ என்ன நிறத்தில் இருக்குது பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அழுக்கு, அதாவது தவிடு எல்லாமே வெளியேறிட்டுருக்கும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசி எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேங்க. அரை மூடி தேங்காயை பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் எவ்வளவு சேர்த்தாலுமே டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கேன், காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் சால்ட்டு குவிஞ்சா மாதிரி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு வேணும்னா நம்ம அப்புறம் கூட மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு சுற்று ஓட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவாக அரைச்சி எடுத்துக்கணும்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து நான் அரைச்சிட்டேங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. நாம் செய்யக்கூடிய ரெசிபிக்கு ரொம்ப மழமழன்னு வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே நாம் எடுத்துக்கலாம். நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கனால இந்த நிறத்தில் இருக்குது. மிளகு சேர்த்துருந்தோம், வரமிளகாய் சேர்த்துருந்தோம், அதனால இந்த நிறத்தில் இருக்குது. நீங்கள் வந்து க நிறம் மாறாமல் வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஏற்கனவே பயன்படுத்தின அந்த பேனையை நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூனில் பாதி கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கரண்டியில் வச்சு நம்ம பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பருப்புலாம் ஓரளவுக்கு பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கு. சேர்த்த கடுகு சீரகமும் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்காங்க, அதை சின்ன சின்னதாக அப்படியே பிச்சு போட்டுக்கோங்க. ஏற்கனவே ஒரு வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். தாளிப்பில் வரமிளகாய் சேர்க்கும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிடலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. பருப்பு பொன்னிறம் வந்த உடனே ஸ்டவ்வை சிம் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த கருவேப்பிலை வரமிளகாயும் நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இப்போ அரைச்ச மாவை நாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் தாளிப்பில் வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் தோல் நீக்கிட்டு நீல வாக்கில் மெலிசாக கீறி போட்டு, அதாவது மெலிசாக நறுக்கி போட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயம் சேர்க்குறதுன்னா மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயம் சேர்க்குறது பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா மாவை சேருங்க. இப்போ மாவை சேர்த்துட்டு லைட்டாக நம்ம கிண்டி விட்டாலே மாவு இறுக ஆரம்பிச்சிடும். நாம் இதுக்காக தீயை அதிகப்படுத்த வேண்டாம், ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் சாதம் கூட சேர்த்துக்கலாங்க. மிச்சமான சாதம், மதியம் நம்ம செஞ்ச சாதம் மீதம் ஆயிடுச்சுன்னா அந்த சாதத்தையும் இந்த மாவுலேயே ஒரு சுற்று விட்டுட்டு கடைசியாக விடணும். எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் கடைசியாக விட்டுட்டு ஒரு சுற்று போட்டு எடுத்துக்கலாம். இல்லை வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, அதெல்லாம் நீங்கள் ஆப்ஷனலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லாவே கெட்டியாயிடுச்சு. ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். அந்த சூட்லேயே நமக்கு இறுகி வந்துடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேங்க. நல்லா சூடு ஆறட்டும். இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இது நாம் தொடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தண்ணியில் தொட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை நம்ம எடுக்கும் பொழுது கைகளில் ஒட்டாது. இப்போ அப்படியே ஒரு பசை நம்ம ஒன்று சேர்த்து பிசைஞ்சிடலாம். எண்ணெய் தொட்டு கூட செய்யலாங்க, ஆனால் எண்ணெய் வேண்டாம், நான் தண்ணி தொட்டு தான் செய்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சு. மறுபடியும் இப்போ கைகளை நான் தண்ணியில் அப்படியே லைட்டாக அலசிட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா மாவு நமக்கு ஒட்டி பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இதிலேருந்து நம்ம ஒரு சின்ன சைஸ் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் உருண்டை ஷேப்லேயும் செய்யலாம், இல்லைன்னா வடை மாதிரி வடை ஷேப்லேயும் செய்யலாம். ரெண்டு ஷேப்லேயுமே நம்ம செய்யலாங்க. ஃபஸ்ட்டு நான் உருண்டை ஷேப் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடுறேன். உருண்டை ஷேப் வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாக போடாமல் மீடியமாக போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வெந்து கிடச்சிரும். பாருங்கள், ஒரு ஒரு தடவையும் மாவில் கை வைக்கும்போது தண்ணியில் தொட்டுட்டு கை வைங்க. இப்போ கொஞ்சம் அதிகமாகவே நான் மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒன்று சேர்த்துட்டு லைட்டாக உருட்டிக்கலாம் கையில். அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துடலாம். இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு தண்ணியில் கையை வச்சதுக்கு அப்புறமா இது நடுவில் ஒரு ஓட்டை இந்த மாதிரி போட்டுக்கணும். இது மாதிரி போடுறதுனால சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். அதனால் இந்த மாதிரி ஷேப்லேயும் நம்ம செய்யலாம். ஏன் இதை வடை மாதிரி தான் செய்யணுமா, பொரித்து சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொரிச்சும் சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டும் அவ்வளவு நல்லாயிருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நான் வந்து ரெண்டு ஷேப்பும் செய்கிறேன். நாம் அரைச்ச மாவு எல்லாத்தையுமே நான் உருண்டைகளாகவும் வடை ஷேப்லேயும் செஞ்சுட்டேங்க. மொத்தம் இவ்வளவு பீஸ் வந்திருக்கு. இதை நம்ம வேக விட போகிறோம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் இட்லி தட்டை இதில் வச்சுக்கலாம். நான் வாழை இலை துண்டு போட்டு வச்சுருக்கேன். வாழை இலை இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நாம் உருட்டி வச்ச இந்த உருண்டைகள், நாம் உருட்டி வச்ச உருண்டைகள் வடை ஷேப்பில் பண்ணது எல்லாத்தையுமே நான் மொத்தமாகவே வச்சுட்டேங்க. இந்த மாதிரி ஒட்டி வைக்கிறதுனால ஒட்டிலாம் பிடிக்காது, தாராளமாக வைக்கலாம். இது மேலே நான் ஒரு வாழை இலை துண்டு மூடுறேன். வாழை இலை இருந்தால் நீங்கள் பயன்படுத்துங்க, இல்லைன்னா அப்படியே மூடி போட்டுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். மேலே நம்ம வாழை இலை போட்டிருந்தோம், அதை அப்படியே எடுத்துடுறேன். நல்லா சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். ஒரு ஒரு பீஸும் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இப்போ சூடாக இருக்கனால எனக்கு கை வைக்க முடியல. பிளேட் எடுத்து ரெண்டு நிமிஷம் வெளியே வச்சு ஆற விட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அரிசியை வச்சு அருமையான கொழுக்கட்டை, அது கார கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், இல்லைனா உப்பு உருண்டைன்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு உருண்டைன்னு சொல்லுவோம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை கார கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாடு பச்சரிசிலையும் செய்யலாம், சாப்பாடு புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், இந்த மாதிரி ரேஷன் பச்சரிசி புழுங்கல் அரிசிலையும் செய்யலாங்க.
ஆனால் ரேஷன் புழுங்கல் அரிசியை ஊற வச்சு செய்கிறதுக்கு தான் நமக்கு ரொம்ப சிரமப்படுவோம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அதுக்கும் அவசியம் இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி தண்ணி கொதிக்கட்டும்னு அரிசி போட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டாலே போதும், அரிசி நல்லாவே ஊறி வந்துடும். ரொம்ப சுலபமாக ஈஸியாகவும் அரைப்பட்டுடும். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் இருக்கக்கூடிய வாசம் போய் அழுக்கு போய் நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு ஆகிடுறதுனால நல்லா சுத்தமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணனா ரேஷன் புழுங்கல் அரிசியில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், வரமிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், இது எல்லாமே சேர்த்து தான் நாம் அரைச்சிருக்கோம். அது இல்லாமல் தாளிப்பு கொடுத்துருக்கோம், இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றுமே நல்லா சூப்பராக வெந்திருக்குதுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. அவ்வளவு சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இதுவும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு பிச்சே காட்டுறேன். வேகும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணமாக இருந்தது. நான் ஒன்றுமே பண்ணல, லைட்டாக தான் இப்படி சாய்க்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நாம் எல்லா பொருளும் சேர்த்து அரைச்சிருந்தோம். நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே சேர்த்து அரைச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம தாளிப்பும் கொடுத்ததுனால டேஸ்ட் இன்னும் அருமையாக அல்டிமேட்டாக இருக்கும்னு சொன்னேன். அது உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.